ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, போரூருக்கு நியர்பையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த property. 930 square feet of லேண்டில் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு டீக் வுட் ஃபினிஷில் ஒரு வீடு தாங்க இது. உள்ளே என்ட்ரானோன்னா ஹாலுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மஸ்கிட்டோ நெட் முதற்கொண்டு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஒரு 15க்கு ஒரு 17ன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங்கு அதெல்லாம் போட்டு பக்காவாக வந்து டிவி யூனிட்லாம் பண்ணி இது வந்து பூஜை ரூமோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. இது 2 BHK வீடு தாங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்ல சூப்பரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. லெஃப்ட் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு மஸ்கிட்டோ நெட்டும் அந்த விண்டோவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து விண்டோ இருக்குது. அதுக்கும் வந்து உங்களுக்கு மஸ்கிட்டோ நெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 12 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட்டில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வென்டிலேஷனுக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மஸ்கிட்டோ நெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது, பக்காவாக இருக்குங்க. இது டிவி யூனிட்டும் ஃபுல்லாகவே வுட்டில் தான் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமன் பாத்ரூம்ங்க. அதோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. இதுலேயும் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுலேயும் வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டு போட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து ஒரு கிச்சனுங்க. கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பைஸ் ரேக்கு அதுவும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.